ரயில்வே துறையில் அப்ரண்டிஸ் காலி பணியிடம் நிரப்புவது குறித்து என்ன அனௌன்ஸ்மெண்ட் வெளியிடப்பட்டிருக்கு அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம். ரயில்வே துறையில் கொல்கத்தா மெட்ரோ ரயில்வே துறையில் அப்ரண்டிஸ் காலி பணியிடம் நிரப்புவதற்கான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. மொத்தமாக நூற்றி இருபத்தி எட்டு காலி பணியிடங்கள் அறிவிக்கப்பட்டிருக்கு. வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் பதினைந்திலிருந்து இருபத்தி நான்கு வயதிற்குள் இருக்க வேண்டும். கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் பத்தாம் வகுப்பு தேர்ச்சியுடன் தொழில் சார்ந்த பிரிவுகளில் ஐடிஐ தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். குறைந்தது ஐம்பது சதவீத மதிப்பெண்ணுடன் வெற்றி பெற்றிருக்க வேண்டும். இந்த ஜாபுக்கு விண்ணப்பிப்பதற்கு அபிஷியல் இணையதளம் apprenticeship dot India dot O R G என்ற இணையதளத்தில் விண்ணப்பிக்க வேண்டும். இந்த ஜாபுக்கு விண்ணப்பிப்பதற்கு ஏற்கனவே அப்ரண்டிஸ் பயிற்சி பெற்றவர்கள் விண்ணப்பிக்க வேண்டாம். பணி அனுபவம் உள்ளவர்களும் விண்ணப்பிக்க வேண்டாம் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க. இது முழுக்க முழுக்க ஒரு வருட அப்ரண்டிஸ் பயிற்சிக்கான அறிவிப்பாக வெளியிடப்பட்டிருக்கு அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்காங்க. இந்த ஜாபுக்கு விண்ணப்பிப்பதற்கு கடைசி நாள் வரும் இருபத்தி இரண்டாம் தேதி. ஐடிஐ பிரிவுகளை பொறுத்த வரைக்கும் எலக்ட்ரிஷியன், ஃபிட்டர், வெல்டர், மெஷினிஸ்ட் போன்ற பயிற்சி பெற்றவர்கள் விண்ணப்பிக்கலாம்.